வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோகரா. இந்த தடவையும் வீடியோ முடிஞ்சு லாஸ்ட் வரைக்கும் பாருங்கோ. டிப்ஸு எல்லா வீடியோஸுமே பாருங்கோ. நான் முடிஞ்ச போது டிப்ஸ் கொடுத்துட்றேன். இந்த வாரமும் டிப்ஸ் கொடுக்குறேன். இந்த வாரம் ஸ்பெஷல் ஆடிக்கிருத்திகையை முன்னிட்டு இது வரைக்கும் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டேன், முருகனுக்கு அங்கமாலை, திரு அங்கமாலை. தேவாரத்தில் திருநாவுக்கரசர் பெருமான் இயற்றிய தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்துன்னு தேவாரம் இருக்குது. தலையே நீ வணங்காய் தலைமாலை தலை கணிந்து அப்படின்னு பாடல் வரிகள் ஆரம்பம். இது எதற்காக இந்த அங்கமாலை பாடுறதுனாக்க, நமக்கு எதற்காக இறைவன் வந்து இந்த அங்கங்களை எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கா, படைச்சிருக்காருங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கு தான். தலை வந்து இறைவனை வணங்குறதுக்கு, கை கும்பிடுறதுக்கு, மனசு நினைக்கிறதுக்கு, கண் அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு, வாய் அவர் திருநாமத்தை சொல்வதற்கு, கால்கள் அவர் சன்னதியை நாடி செல்வதற்கு, மனம் எப்பொழுதும் அவரை நினைப்பதற்கு, இதற்காகத்தான். ஸோ இந்த திரு அங்கமாலை, முருகனுக்குரிய திரு அங்கமாலையை இயற்றியவர் குரோம்பேட்டையில் உள்ள குமரன் குன்றத்தில் வீட்டிருக்கும் பாலசுப்பிரமணிய பெருமான் திருக்கோயிலை சேர்ந்த அருணகிரிநாதர் மண்டபத்தில் டெய்லி திருப்புகழ் நடக்கிறது, பாடல் வகுப்பு நடக்கிறதுங்க. குமரன் குன்றம் திருப்புகழ் மன்றம்னு பேர். இதை ஆரம்பித்த குருநாதர் திரு ஆ.ரா. பாலசுப்ரமணியம், அமரர் திரு ஆர்.ஆர். பாலசுப்ரமணியம் அவர்கள் இயற்றினது. அவருக்கு பட்டப்பெயர் அமரர் முருகு கவின்னு பட்டப்பெயர் கொடுத்துருக்கா. ஸோ அவர் இயற்றினது. அதே நம்ம இப்போ கற்றுக்கணும், கற்றுப்போம். கற்றுண்டு டெய்லி பாடுங்க. அப்போ தான் நம்ம அங்கங்கள்லாம் எதுக்கு நமக்கு கொடுத்துருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுண்டு கரெக்டாக அதை செயல்படுத்தணும் நம்ம. ஆனால் இப்போது நிறைய பேர் வந்து அதை ஒழுங்கான முறையில் பண்ணுறதில்ல. இதை அட்லீஸ்ட் இதை கற்றுண்டு நிறைய பேர் இதை பயன்படணும். இந்த அங்கமாலை வந்து பயன்படணும். அதுக்காக தான் மெயினாக இதை அடியேன் கற்றுக் கொடுக்குறேன். ரொம்ப அருமையாக எழுதியிருக்கார். கற்றுண்டு பயன்பெறுவோம் நம்ம. இது முதல்ல 10 ஸ்டான்ஸாக இருக்குது மொத்தம். இது வந்து 10 அங்கங்களும் உடன்பட கடவுளை வணங்கும் முறை, எப்படி எப்படிலாம் நம்ம வணங்குறோன்னு 10 அங்க என்னென்ன 10 அங்கங்கள்னா, தலை, காது, கண், மூக்கு, மெய் அதாவது உடம்பு, கை, மார்பு, வயிறு, முழங்கால், கால்கள். இதான்.
முதல்ல பிரிச்சு விடுங்கோ. 10 ஸ்டான்ஸாக நான் லிரிக்ஸ் வந்து ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். 10 ஒரு ஸ்டான்ஸாக்கு 4 லைன், 10 ஸ்டான்ஸாக இருக்குது. முதல்ல எழுதி நுடுங்கோ. எழுதினதுக்கப்புறம் நான் எப்படி பிரிக்கிறேனோ அந்த மாதிரி பிரிச்சுருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு பாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் படிச்சுட்டு படித்து பிரித்து கொடுத்துட்றேன். தலை குனிந்து கும்பிட்டேன் ஸ்லாஷ் தாழ் தருவாய் குன்றா ஸ்லாஷ் நிலை குனிந்து ஏற்றருளே ஸ்லாஷ் நித்தம் மலை குன்றா ஸ்லாஷ் வாழும் குமார குன்றா ஸ்லாஷ் வாழ்வு பெற வாழ்த்துவாய் ஸ்லாஷ் தாழும் எனது தலை. ரெண்டாவது ஸ்டான்ஸா. காது நிறைய கவி கேட்டு சீர்கேட்டு ஸ்லாஷ் வாது தவிர்த்து ஸ்லாஷ் வணங்கிடுவேன்க ஸ்லாஷ் தீதில் தருவே சிவனார் ஸ்லாஷ் திருமகனே குன்றா ஸ்லாஷ் வரு வருவே ரகனேன்னு இருக்கும். வரு ஸ்லாஷ் ஏரகனே, வேரகனேங்கிறது ஏரகனே, வருவேரகனே ஸ்லாஷ் வாழ்த்து. தேர்டு, கண்ணார கந்தன் ஸ்லாஷ் வடிவமே கண்டு நிதம் ஸ்லாஷ் பண்ணார பாடி ஸ்லாஷ் பயிற்றுகிறேன் ஸ்லாஷ் அண்ணாவே விட்டுவிடாதீர் ஸ்லாஷ் வினை தீரும் குன்றாளும் ஸ்லாஷ் நெட்டுயிரே வாழ்வீர் ஸ்லாஷ் நிறைந்து. ஃபோர்த்து, மூக்காலே கந்த ஸ்லாஷ் முகர்கின்றேன் முன்னமே ஸ்லாஷ் வாக்காலே வாழ்த்தி ஸ்லாஷ் வரவிழிப்பீர் ஸ்லாஷ் நோக்காலே நோக்கி ஸ்லாஷ் சிவநெறியும் நுண்ணறிவும் ஸ்லாஷ் குன்றாமல் பாக்கியனே ஸ்லாஷ் பார்த்திட்டு அருள். ஃபிஃப்த்து, மெய்யாலே செய்தொண்டில் ஸ்லாஷ் மேவி ஜெயம் சயம் பெற, ஜெயம் வெற்றி, மேவி ஜெயம் பெற ஸ்லாஷ் ஐயாவே ஆளீர் ஸ்லாஷ் அருங்குமரா ஸ்லாஷ் கையாலே தீண்டியே ஸ்லாஷ் தீட்சித்து மெய் சோறும் ஸ்லாஷ் தீமையே மீண்டியே ஸ்லாஷ் வாராது மீட்டு. சிக்ஸ்த் ஸ்டான்ஸா, கையிரண்டும் கொண்டுமே ஸ்லாஷ் கன்னத்தில் தட்டியே ஸ்லாஷ் கையிரண்டும் கொண்டுமே ஸ்லாஷ் கும்பிட்டேன் ஸ்லாஷ் கையிரண்டால் காசு ஸ்லாஷ் பொற்போட பொசுப்பில்லை ஸ்லாஷ் குன்றாள் வாய் காசு நற்தாரி நயந்து. செவன்த் ஸ்டான்ஸா, மார்பு மருவியே ஸ்லாஷ் ஆலிங்கன தீட்சை ஸ்லாஷ் சார்பு தருவையே ஸ்லாஷ் சட்டென காப்பாய் ஸ்லாஷ் குமர உன் குன்றாரும் ஸ்லாஷ் கொள்கையே கொண்டேன் ஸ்லாஷ் சமரவுள் ஷண்முகா ஸ்லாஷ் சார்ந்து.
எய்த்து, வயிறு நிறை உண்டி ஸ்லாஷ் வளம் பெறவே உண்டு ஸ்லாஷ் எயிறு நிறை மென்றும் ஸ்லாஷ் இயற்று பயிரடங்காது ஸ்லாஷ் உண்டுடுத்து வாழவே ஸ்லாஷ் உயர்பதமே தந்திடுவாய் ஸ்லாஷ் கண்டெடுத்த செல்வா கருது. நைன்த்து, முழங்கால் கால் நேர் மண்டியிட்டு ஸ்லாஷ் முன்வயிறு சாய ஸ்லாஷ் பழங்கால் நேர் பத்திமையும் ஸ்லாஷ் பற்றி வழங்கி ஸ்லாஷ் அழுங்காத செல்வமே ஸ்லாஷ் அட்டியின்றி தந்து ஸ்லாஷ் விழுங்காலம் கண்டு ஸ்லாஷ் வேல் வீசு. 10th stanza, கால்களால் குன்றம் ஸ்லாஷ் கருத்துடனே வந்து வலம் ஸ்லாஷ் மால்களார் நெஞ்சம் ஸ்லாஷ் மகிழ்வெய்தி ஸ்லாஷ் தாள்களால் பாடிப்பரவி ஸ்லாஷ் பசிதீர பத்தி செய்வேன் ஸ்லாஷ் வாடிடா வண்ணமே வாழ்த்து. இந்த வாடிடா வண்ணமே வாழ்த்துவ 3 டைம்ஸ் பாடணும் லாஸ்ட்டில். அவ்வளோதான். இப்போ இந்த முருகன் திரு அங்கமாலை, ராகம் புன்னாகவராளி, தாளம் ஆதித்தாளம். ஆதித்தாளம் தெரியும், ஏற்கனவே திருப்புகழில் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். 1 2 3 4 5 6 7 8. புன்னாகவராளி இந்த ராகத்துக்கு ரெஃபரன்ஸ். நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு இது. ஸோ இதான் ரெஃபரன்ஸ், இதான் தாளம், இதுதான். இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டான்ஸாவாக கற்றுப்போம். நான் 4 லைனையும் சேர்த்து ரெண்டு ரெண்டு தர பாடுறேன். ஒரு ஒரு ஸ்டான்ஸாவையும் ரெண்டு ரெண்டு தர பாடுறேன். ஏன்னா ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தர பாடினா ரொம்ப லென்த்தியாக போகும். ஈஸி தான் இது. புன்னாகவராளிங்கிறது ஈஸி தான். கண்டிப்பாக முருகன் அருளால் உங்கள் எல்லாருக்கும் நன்னா திருப்புகழ் வருது. இதுவும் நன்னா முருகன் வரவழைச்சிருவார். இப்போ கற்றுப்போம். தலை குனிந்து கும்பிட்டேன் தாழ் தருவாய் குன்றா, நிலை குனிந்து ஏற்றருளே நித்தம்மலை குன்றா, வாழும் குமார குன்றா, வாழ்வு பெற வாழ்த்துவாய் தாழும் எனது தலை. பாடுங்க. தலை குனிந்து கும்பிட்டேன் தாழ் தருவாய் குன்றா, நிலை குனிந்து ஏற்றருளே நித்தம்மலை குன்றா, வாழும் குமார குன்றா, வாழ்வு பெற வாழ்த்துவாய் தாழும் எனது தலை.
Second stanza. காது நிறைய கவி கேட்டு சீர் கேட்டு வாது தவிர்த்து வணங்கிடுவேன்ற தீதில் தருவே சிவனார் திருமகனே குன்றா வருவேரகனே வாழ்த்து. பாடுங்க. காது நிறைய கவி கேட்டு சீர் கேட்டு வாது தவிர்த்து வணங்கிடுவேன்ற தீதில் தருவே சிவனார் திருமகனே குன்றா வருவேரகனே வாழ்த்து. அடுத்தது ஸ்டான்ஸா. கண்ணார கந்தன் வடிவமே கண்டு நீதம் பண்ணார பாடி பயிற்றுகிறேன் அண்ணாவே விட்டு விடாதீர் வினை தீரும் குன்றாளும் நெட்டுயிரே வாழ்வீர் நிறைந்து. பாடுங்க. கண்ணார கந்தன் வடிவமே கண்டு நேதம் பண்ணார பாடி பயிற்றுகிறேன் அண்ணாவே விட்டு விடாதே வினை தீரும் குன்றாளும் நெட்டுயிரே வாழ்வீர் நிறைந்து. Fourth stanza. மூக்காலே கந்த முகருகின்றேன் முன்னமே வாக்காலே வாழ்த்தி வரவிழிப்பீர் நோக்காலே நோக்கி சிவநெறியும் நுண்ணறிவும் குன்றாமல் பாகியனே பார்த்திட்டருள். பாடுங்க. மூக்காலே கந்த முகருகின்றேன் முன்னமே வாக்காலே வாழ்த்தி வரவிழிப்பீர் நோக்காலே நோக்கி சிவநெறியும் நுண்ணறிவும் குன்றாமல் பாகியனே பார்த்திட்டருள். அடுத்த ஸ்டான்ஸா. மெய்யாலே செய்தொண்டில் மே விஷயம் பெறவே ஐயாவே ஆளீர் அருங்குமரா கையாலே தீண்டியே தீட்சித்து மெய் சோறும் தீமையே மீண்டியே வாராது மீட்டு.
பாடுங்க. மெய்யாலே செய் தொண்டில் மே விஷயம் பெறவே ஐயாவே ஆளீர் அருங்குமரா கையாலே தீண்டியே தீட்சித்து மெய் சோறும் தீமையே மீண்டியே வராது மீட்டு. Sixth stanza. கையிரண்டும் கொண்டுமே கன்னத்தில் தட்டியே கையிரண்டும் கொண்டுமே கும்பிட்டேன் கையிரண்டால் காசு பொற்போட பொசுப்பில்லை குன்றாழ்வாய் காசு தாரீர் நயந்து. பாடுங்க. கையிரண்டும் கொண்டுமே கன்னத்தில் தட்டியே கையிரண்டும் கொண்டுமே கும்பிட்டேன் கையிரண்டால் காசு பொற்போட பொசுப்பில்லை குன்றாழ்வாய் காசு தாரீர் நயந்து. செவன்த். மார்பு மருவியே ஆலிங்கன தீட்சை சார்பு தருவையே சட்டென காப்பாய் குமரவுன் குன்றாரும் கொள்கையே கொண்டேன் சமரவுள் சண்முகா சார்ந்து. பாடுங்க. மார்பு மருவியே ஆலிங்கன தீட்சை சார்பு தருவையே சட்டென காப்பாய் குமரவுன் குன்றாரும் கொள்கையே கொண்டேன் சமரவுள் சண்முகா சார்ந்து. எய்த்து. வயிறு நிறை உண்டே வளம் பெறவே உண்டு எயிறு நிறை மென்றும் இயற்று பயிர் அடங்காது உண்டுடுத்து வாழவே உயர்பதமே தந்திடுவீர் கண்டெடுத்த செல்வா கருது. பாடுவோம். வயிறு நிறை உண்டே வளம் பெறவே உண்டு எயிறு நிறை மென்றும் இயற்று பயிர் அடங்காது உண்டுடுத்து வாழவே உயர்பதமே தந்திடுவீர் கண்டெடுத்த செல்வா கருது.
நைன்த்து. முழங்கால் கால் நேர் மண்டியிட்டு முன்வயிறு சாய பழங்கால் நேர் பத்திமையும் பற்றி வழங்கி அழுங்காத செல்வமே அட்டியின்றி தந்து விழுங்காலம் கண்டு வேல் வீசு. பாடுங்க. முழங்கால் கால் நேர் மண்டியிட்டு முன்வயிறு சாய பழங்கால் நேர் பத்திமையும் பற்றி வழங்கி அழுங்காத செல்வமே அட்டியின்றி தந்து விழுங்காலம் கண்டு வேல் வீசு. 10th stanza. கால்களால் குன்றம் கருத்துடனே வந்து வலம் மால்களார் நெஞ்சம் மகிழ்வெய்தி தாள்களால் பாடி பரவி பசி தீர பத்தி செய்வேன் வாடிடா வண்ணமே வாழ்த்து. வாடிடா வண்ணமே வாழ்த்து. வாடிடா வண்ணமே வாழ்த்து. பாடுங்க. கால்களால் குன்றம் கருத்துடனே வந்து வலம் மால்களார் நெஞ்சம் மகிழ்வெய்தி தாள்களால் பாடி பரவி பசி தீர பத்தி செய்வேன் வாடிடா வண்ணமே வாழ்த்து. வாடிடா வண்ணமே வாழ்த்து. வாடிடா வண்ணமே வாழ்த்து. இப்போ இதை இயற்றியவர் வந்து அவர்தான் இந்த குமரன்குன்றம் திருப்புகழ் மன்றத்தை துவக்கியவர். அவருக்கு இன்றைக்கும் குரு பூஜை நடக்கிறது. அவர் முருகனடியார் சேர்ந்து முருகனடிகள் சேர்ந்துட்ட குரு பூஜை வருஷா வருஷம் ரொம்ப விமரிசையாக நடக்கிறது. அவருக்கு குமரகுன்றம் அடியார்கள்லாம் சேர்ந்து எல்லாரும் பண்ணுறா. இது ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன். இது ஃபுல்லாக எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சிடுறேன். ஒரு சின்ன டிப்ஸு சொல்லிடுறேன். இதை குறித்து இந்த ஃபஸ்ட்டு 4 லைன் இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்கள் ஒரு 4-5 தடவை போட்டு கேட்டேன்னாக்க பிரிச்சுன்றுடு. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பிரிச்சுன்னு விடுறேன். இதை மட்டும் 4 கேட்டு அந்த 4-5 தடவை கேட்டுட்டேன்னா இதே ராகத்தில் இப்படியே தான் வரும் உங்களுக்கு. எல்லா ஸ்டான்ஸாவுமே அதே மாதிரி தான் வரும். ஸோ கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு வரும். இப்போ நம்ம கற்றுக்கலாம். இதை ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன்.
தலை குனிந்து கும்பிட்டேன் தாழ் தருவாய் குன்றா நிலை குறிந்து ஏற்றருளே நித்தம் மலை குன்றா வாழும் கோமார குன்றா வாழ்வு பெற வாழ்த்துவாய் தாழும் எனது தலை. காது நீரைய கவி கேட்டு சீர் கேட்டு வாது தவிர்த்து வணங்கிடுவேங்க தீதில் தருவே சிவனார் திருமகனே குன்றா வருவேரகனே வாழ்த்து. கண்ணார கந்தன் வடிவமே கண்டு நீதம் பண்ணார பாடி பயிற்றுகிறேன். அண்ணாவே விட்டு விடாதீர் வினை தீரும் குன்றாளும் நெட்டுயிரே வாழ்வீர் நிறைந்து. மூக்காலே கந்த முகருகின்றேன் முன்னமே வாக்காலே வாழ்த்தி வரவிழிப்பீர் நோக்காலே நோக்கி சிவநெறியும் நுண்ணறிவும் குன்றாமல் பாகியனே பார்த்திட்டருள். மெய்யாலே செய் தொண்டில் மேவிஷயம் பெறவே ஐயாவே ஆளீர் அருங்குமரா கையாலே தீண்டியே தீட்சித்து மெய்சோறும் தீமையே மீண்டியே வாராது மேட்டு. கையிரண்டும் கொண்டுமே கன்னத்தில் தட்டியே கையிரண்டும் கொண்டுமே கும்பிட்டேன். கையிரண்டால் காசு பொற்போட பொசுப்பில்லை குன்றாழ்வாய் காசு நர் தாரிர் நயந்து. மார்பு மருவியே ஆலிங்கன தீட்சை சார்பு தருவையே சட்டென காப்பாய் குமரவுன் குன்றாரும் கொள்கையே கொண்டேன் சமரவுள் ஷண்முகா சார்ந்து. வயிறு நீரை உண்டே வளம் பெறவே உண்டு எயிறு நிறை மென்றும் இயற்று பயிரடங்காது உண்டுடுத்து வாழவே உயர்பதமே தந்திடுவீர் கண்டெடுத்த செல்வா கருது.
முழங்கால் கால் நேர் மண்டியிட்டு முன்வயிறு சாய பழங்கால் நேர் பத்திமையும் பற்றி வழங்கி அழுங்காத செல்வமே அட்டியின்றி தந்து விழுங்காலம் கண்டு வேல் வீசு. கால்களால் குன்றம் கருத்துடனே வந்து வலம் மால்களார் நெஞ்சம் மகிழ்வெய்தி தாள்களால் பாடி பரவி பசி தீர பக்தி செய்வேன் வாடிடா வண்ணமே வாழ்த்து வாடிடா வண்ணமே வாழ்த்து வாடிடா வண்ணமே வாழ்த்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இப்போ இது வந்து எல்லாரும் கால்வலி கைவலி எல்லாம் சொல்கிறா இல்லையா, இந்த அங்கமாலையை எல்லாரும் கற்றுண்டு தினமும் பாடுங்கோ, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கோ. ஏன்னா நம்ம அங்கங்கள் வந்து எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோங்க யூஸ் பண்ணணுங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பகவானுக்கு, அதுக்கப்புறம் தான் நமக்கு. ஃபஸ்ட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும், அவருக்கு தலையை வணங்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம். இன்னொன்று, நமக்கு இப்போ கால் வலிக்கிறதுன்னா அது பகவானை திட்டி பிரயோஜனம் இல்லை. கால் வலிக்கிறதுன்னு சொல்லக்கூடாது. நம்மளை விட கீழே இருக்கிறவா எவ்வளோ கால் மோசமாக இருக்கா, அவளை நினச்சி நமக்கு பகவான் இது வரைக்கும் நம்ம கோயிலுக்கு போகிறதாவது நமக்கு காலுக்கு தெம்பு கொடுத்துருக்கானேன்னு நினைக்கணும். அதே மாதிரி கை வலிக்கிறதுன்னா நமக்கு பூ தொடுக்கிறதுக்காவது நமக்கு கையில் தெம்பு கொடுத்துருக்கானே நம்ம பகவானை நினச்சோம்னா, இப்படியே நம்ம நினச்சிட்டே வந்தோம்னா, பாசிட்டிவாகவே நினச்சின்னு வந்தோம்னா நமக்கு வலிகள்லாம் தெரியாது நமக்கு. இது வந்து உண்மை இதுதான். மற்றவாளை பார்த்து நம்ம வலிக்கிறதே வலிக்கிறதேன்னா அது நமக்கு குணமாகறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் நினச்சி பாருங்கோ, கண்டிப்பாக அதுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ இதுக்கு அடுத்தபடி ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், லேடிஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து முக்கியமான டிப்ஸு. ஜென்ஸுக்கு தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன், லேடிஸ்க்கு தான். இப்போது எல்லாருக்குமே லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம். இதனால என்னென்னா நிறைய இடத்துல முடி வளர்றது, அன்னெசரியாக முகத்துல எல்லாம் முடி வளர்றது, எல்லோரும் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறா லேடிஸ்லாம். ஸோ இது வந்து அடியன் தெரிஞ்சுன்றது என்னன்னாக்கா, நீங்கள் அதை கட் பண்ணி ட்ரிம் பண்ணி இதெல்லாம் பண்ணலாம் மேலே மேலே வளரும். இதுக்கு அருமையான ஐடியா என்னென்னா, இது ஒர்க் அவுட் ஆகுது, அதுக்காக சொல்ல வரேன். நான் எல்லாமே நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன்.
அந்த மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, பசுமாட்டு, இந்த பசுமாட்டு சாணம் கோசாலையில் போனேன்னா இந்த விபூதி கிடைப்பா. அந்த பசுமாட்டு சாணத்துலேருந்து எடுக்கிற விபூதி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு கோயிலெல்லாம் அபிஷேகத்துக்கே அதை தான் கொடுக்கணும். நம்ம பாட்டுக்கே கெமிக்கல் கலந்த விபூதியெல்லாம் கொடுக்குறோம், தப்பு இது. பசுமாட்டு சாணத்துலேருந்து எடுக்கிற விபூதி கோசாலையில் கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய பெரிய கோசாலையில் உங்களுக்கு ஆத்தூர் செங்கல்பட்டு கிட்டே இருக்குது ஆத்தூர் கிராமம். அங்கே நிறைய பசுமாடுகள் வச்சுருக்கா. 120 பசுமாடுகள் கிட்டத்தட்ட கோசாலை, பெரிய கோசாலை, ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறா. நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணோன்னா அங்கே தாராளமாக நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். கோசாலைக்குன்னு நீங்கள் கட்டலாம், பணம் போய் கட்டிட்டு வரலாம். நீங்கள் ஆத்தூர்னு போட்டாலே செங்கல்பட்டு இப்போ வேத பாடசாலைன்னு போட்டாலே வரும். அதில் பார்த்தேன்னாக்கா நீங்கள் அந்த நம்பரை தேடி கோசாலைக்கு நிறைய பணம் முடிஞ்ச போது உங்களால் எவ்வளோ முடியறதோ, 50ஓ 100 உங்களால் முடிஞ்சது கொடுங்கோ, கான்ட்ரிபியூட் பண்ணுங்கோ. அந்த பசுமாட்டுக்கு கோ சம்ரட்சணைக்கு அவளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே பண்ணுறாளான்னு கேட்டுக்கோங்க, விபூதி பண்ணுறாளான்னு கேட்டுக்கோங்க. புடம் போட்ட விபூதின்னு சொல்லுவாள் அந்த பேர். அதை வாங்கி என்ன பண்ணணும், நீங்கள் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது விபூதியை முதல்ல நல்லா அப்ளை பண்ணிவிடும், போட்டு தேய்ச்சிடுங்க. நம்ம பவுட்ரு போடுற மாதிரி தேய்ச்சிடுங்க. எந்தெந்த இடத்துல முடி இருக்கோ தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே ப்ளக் பண்ணினானாக்கா முடி தானாக வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முளைக்காது. கொஞ்சம் ரொம்ப ரேராக கொஞ்சம் நாள் விட்டு முளைச்சாலும் முளைக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, இல்லைன்னா முளைக்காது. அப்படி முளைச்சதுன்னா திருப்பியும் அதே டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் முடியை எடுத்துட்டு திருப்பியும் கொஞ்சம் அந்த விபூதியை போட்டு தேய்ச்சி விட்ருங்க, அவ்வளோதான். வேறு சிம்பிள் இது. என்ன ஒன்று, நீங்கள் அந்த கோசாலையில் போய் அந்த புடம்போட்ட விபூதியை வாங்கணும். நீங்கள் பசுமாட்டு சாணத்துலேருந்து பண்ணின விபூதியை அதுதான் யூஸ் பண்ணணும். கெமிக்கல் போட்ட விபூதி கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. அதனுடைய ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். இது வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.